ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா எங்களுடைய மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோ தான். ஏன்னா இன்றைக்கி வந்து மிளகா நாற்று நடலான்னு சொல்லிட்டு தான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். தண்ணி கட்டிட்டு அதுக்கப்புறமா மிளகா நாற்று நடணும். குடும்பமாக சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அம்மா வந்து நட்டு முடிச்சிட்டாங்க, முக்கால்வாசி நட்டுட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு கற்று தான் இருக்குது, அதெல்லாம் நட்டுட்டு இருந்தாங்க. மொத்தம் நட்டு முடிச்சாச்சு. அப்பா வந்து தண்ணி கட்டினாங்க, அம்மா வந்து நட்டுட்டாங்க. நானும் கொஞ்சம் நேரம் நட்டேன். குட்டி பொண்ணு இருந்ததுனால ரொம்ப நேரம் நட முடியல. அவள் தண்ணியிலே விளையாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் மட்டும் நட்டேன். மொத்த நாற்று நட்டு முடிச்சாச்சு. இது ஒரு நாற்று வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு கற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மொத்தம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. பக்கத்துலேயே கழனி இருந்தது. அதெல்லாம் நாற்றெல்லாம் நட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போவே நாங்கள் நட்டது வந்து சாயங்காலம் ஒரு நாலு மணி போல் தான் நட்டுருந்தோமே. அதுக்கு மேலே கொல்லையில் இருக்க வேணாம், குட்டி பொண்ணு வேறு வச்சுக்கிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு பாய் பாய் சொல்லிட்டு போயாச்சு. இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ தான். ஈவினிங் வந்து மிளகா நாற்றெல்லாம் நட்டுட்டோம் இல்லை, மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தா அவ்வளோ பனி பெஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது அப்படியே இருக்கட்டும், பனியெல்லாம் இருந்தால் இருக்கட்டும்னு சொல்லிட்டு திரும்பவும் கொல்லிக்கு வந்துட்டோம். கொல்லிக்கு வந்து கழனிக்கு கழனி களை எடுக்கலான்னு சொல்லிட்டு ஆளுங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு காலையில் ஒரு டைம் டீ போட்டு கொடுக்கணும், ஏன்னா தண்ணியில் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு கழனி களையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டோம். அந்த வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பொங்கல் வந்து பொங்கலுக்கு இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அதெல்லாம் போய் பார்த்துட்டு ரொம்பவுமே ஜாலியாக இருந்தது. உரி அடிக்கிற போட்டி, தண்ணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறமா வழுக்கு மரமும் ஏறினாங்க, அதுவுமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லாத்தையும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் வேணும்னா. Thank you for வாட்சிங். Tata, bye bye.